நீங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சுப்பா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் மக்களால ஓட்டு போட்டு வந்த கவுன்சிலரே அப்பேற்பட்ட மக்களையே அந்த அளவுக்கு வந்து மிரட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகராட்சியில வந்து என்ன இருக்குன்னா, 7வது வார்டுல வந்து அங்க வந்து ஒரு சில பணிகள் வந்து நடந்திருக்குங்க. சாலை அமைக்கிற பணிகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கால்வாய் அமைக்கிற பணிகள்லாம் வந்து நடந்திருக்கு. அங்க உள்ள மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கான்ட்ராக்டர் கிட்ட வந்து பேசி, எப்பா எங்களுக்கு ரெண்டு பக்கமும் வந்து கால்வாய் அமைச்சு கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு கன்வீனியன்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த கான்ட்ராக்டர் பிடிச்சு அங்க உள்ள மக்களை வந்து மிரட்டிருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் வந்து கேட்க முடியாது, நீங்க சொல்ற வேலையெல்லாம் வந்து பண்ண முடியாது, மேல் இடத்துல பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிருக்காங்க. இதனால இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை வந்திருக்கு. இதனால என்ன ஆயிருக்குன்னா, அந்த வார்டுக்கு எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு தடவை கூட வராத அந்த வார்டு கவுன்சிலரான சுரேஷ் அவர்கள் வந்து இந்த ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காண்டி வந்து வந்திருக்காரு. உடனே அங்க உள்ள மக்கள் எல்லாருமே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி அத்தனை தடவை வந்து ஓட்டு கேட்டு போனீங்களே, எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்க எப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு ஒரு தடவையாவது வந்தீங்களா, இங்க வந்து எதையாவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் கூட யோசிக்காம, நான் எதுக்கு உன்னை பார்க்க வரணும், துட்டு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டேன், உன்னெல்லாம் பார்க்க வர முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி நீ சொல்ற வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது, காசு வாங்கிட்டு தானே வந்து ஓட்டு போட்ட, அதுக்கெல்லாம் வந்து சரியா போயிருச்சு, நீ என்ன எனக்கு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அங்குள்ள மக்களை வந்து மிரட்டி வந்து பேசியிருக்காருங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அங்குள்ள மக்கள்னால எதையுமே வந்து பண்ண முடியல. அவங்களும் என்னென்னமோ வந்து சொல்றாங்க, நீங்க இங்க வந்து இந்த விஷயத்த பண்ணல, அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு சொல்றாங்க. ஆனா அந்த மக்கள் சொல்ற விஷயத்த வந்து அந்த Councillor காது கொடுத்து கூட வந்து கேட்கல. அந்த அளவுக்கு மக்கள் ஓட்டு போட்டு வந்து ஆட்சிக்கு வந்த கவுன்சிலரே மக்களை வந்து கேவலப்படுத்தி ரொம்பவே அநாகரிகமா வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த விஷயத்துல அந்த கவுன்சிலரை எப்படிப்பா திட்ட முடியும், பாவம் எலெக்ஷன் சமயத்துல ஒரு ஓட்டுக்கு 500 1000 சொல்லிட்டு கோடி கணக்குல வந்து காசை வந்து செலவு பண்ணிருப்பாங்க. அந்த காசெல்லாம் அவங்க திரும்ப எப்படி சம்பாதிப்பாங்க? இந்த மாதிரி விஷயத்துலதான் வந்து சம்பாதிப்பாங்க. சும்மா பொய் கணக்கு காமிச்சு நாங்க அங்க அந்த வேலையை பண்ணோம் இந்த வேலையை பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த கணக்குல இருந்து தானே அவங்க காசு சம்பாதிக்க முடியும். அவங்க கிட்ட போய் நீங்க எனக்கு இதை பண்ணி தரேன்னு சொன்னீங்க, அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொன்னா நீங்க சொல்ற பேச்செல்லாம் வந்து கேட்பாங்களா? எப்ப நீங்க ஒரு ஓட்டுக்கு வந்து காசு வாங்குறீங்களோ அப்பலே உங்களோட பவர் வந்து முடிஞ்சிருச்சு. இதே ஒரு ஓட்டுக்கு வந்து பணம் வாங்காம ஒரு நல்ல தலைவரை வந்து தேர்ந்தெடுத்து நீங்க வந்து அவங்கள ஆட்சிக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க சட்டையை பிடிச்சு கேட்கலாம். உங்களோட தொகுதிக்கு வரும்போதோ உங்களோட வார்டுக்கு வரும்போதோ, என்ன எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை பண்றேன்னு சொன்னேல, இப்ப என்ன பண்ணாம இருக்குன்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சு கேட்கலாம். ஆனா எப்ப வந்து நீங்க ஒரு ஓட்டுக்கு கை நீட்டி காசு வாங்கிறீங்களோ அப்பவே உங்களோட சோலி முடிஞ்சு, எதுவுமே வந்து பேச முடியாது. இதுல இருந்தாவது நம்மளோட பவர் என்ன அப்படின்றத நம்ம வந்து உணர்ந்துக்கணும். எலெக்ஷன் வரும்போது அவங்க கிட்ட கேட்கிற கேள்விகளை விட்டுட்டு நம்ம காசெல்லாம் வந்து வாங்கிட்டு அவங்கள ஆட்சியில உட்கார வச்சுட்டு அவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களோட அதிகார திமிர்ல நம்ம சொல்ற பேச்ச கேட்பாங்களா? இது மாதிரிதானே வந்து சொல்லுவாங்க. நீ தான் ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டே இல்ல, என்ன எதுக்கு கேள்வி கேட்கறேன்னு சொல்லிட்டு அவங்க இது மாதிரிதான் வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த இடத்துல நம்ம பண்ற தப்பு தான் எவ்வளவு பெருசா பேக் ஃபயர் ஆகுதுன்னு பாருங்க. இந்த விஷயத்துலதான் நம்மளோட ஓட்டோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு நம்ம பணம் வாங்காம ஒரு நல்ல தலைவரை வந்து தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி Councillor பேசின பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.